ஒரு நாள் ஒரு ஆள் கூட்டணி இல்லைன்னு தனியா போகையில திடீர்னு அவனை ஒரு எடுப்படி துரத்துனா, ஒரு நாள் ஒரு ஆள் கூட்டணி இல்லைன்னு தனியா போகையில எடுபடி அவனை திடீர்னு துரத்த சேர கூட்டணி இல்லாம அவன் ஓட ஓட அவன் மேடை ஏறி அன்புமணி ஆகிய நான் சொன்னா,
அன்புமணியாகிய நான்
அந்த மேடை பக்கத்துல ஒரு டயர் நக்கி இருந்தா அவன் மாற்றத்தை விட்டு முன்னேற்றத்தை விட்டு கையில கிடைச்ச ஏழு சீட்டை பிடிச்சு தொங்குனா,
காலில் விழுனா காலில் விழ, டயரை நக்கணும்னா டயரை நக்கணும்.
ஒரு பக்கம் பார்த்தா எடுபடி, ஒரு பக்கம் பார்த்தா டயர் நக்கி. சரி இவனுங்க கூடயே இருந்துடலாம்னு அவன் நினைக்கிறப்போ மாற்றம் முன்னேற்றம் என்னாச்சுன்னு கழுத்தை பிடிச்சு நெருக்குனா கேக்குறது மக்கள்னு தெரிஞ்சிச்சுன்னா,
It's a it's a good question. It's a good question.
ஒரு நாள் ஒரு ஆளை எடுப்படி துரத்த அவ ஓட ஒளிய கூட்டணி இல்லாம மேடை ஏறி அன்புமணி ஆகிய நான் சொல்லி பக்கத்துல ஒரு டயர் நக்கி இருந்து அவ மாற்றத்தை விட்டு முன்னேற்றத்தை விட்டு கையில கிடைச்ச ஏழு சீட்டை பிடிச்சு தொங்கி மாற்றம் முன்னேற்றம் என்னாச்சுன்னு கழுத்தை பிடிச்சு கேட்க கேட்டது மக்கள்னு தெரிய கீழே பார்த்தா டயர் நக்கி இருக்கான், மேல பார்த்தா எடுபடி இருக்கான். சரி என்னடா இளவு எலெக்ஷன் அவன் மேல பார்க்க அங்க ஒரு பக்தால் நிறைய சூட்கேஸ் வச்சிருந்தானா, அதுல இருந்து ஒரு சூட்கேஸ் இவன் கை பக்கமா விழுந்துச்சுன்னா, ஒரு நாள் ஒரு ஆளை எடுபடி துரத்த அவ ஓட ஒளிய கூட்டணி இல்லாம மேடை ஏறி அன்புமணி ஆகி நான் சொல்ல அங்க ஒரு டயர் நக்கி இருந்து அவன் மாற்றத்தை விட்டு முன்னேற்றத்தை விட்டு கையில கிடைச்ச ஏழு சீட்டை பிடிச்சு தொங்கி மாற்றம் முன்னேற்றம் என்னாச்சுன்னு மக்கள் கழுத்தை பிடிச்சு கேட்டு கீழே பார்த்தா டயர் நக்கி, மேல பார்த்தா எடுபடி, என்னடா எலெக்ஷன் அவன் மேல பார்க்க அங்க ஒரு பக்தால் நிறைய சூட்கேஸ் வச்சிருந்தான்னா அங்க இருந்து ஒரு சூட்கேஸ் கை பக்கமா விழுந்துச்சுன்னா, ஒரு பக்கம் பார்த்தா சூட்கேஸ், இன்னொரு பக்கம் பார்த்தா ஏழு சீட்டு, மானம் போயிடும், மரியாதை போயிடும், மாற்றம் போயிடும், முன்னேற்றம் போயிடும், அங்க போனா டெபாசிட் போயிடும், எல்லா தொகுதியிலையும் தோக்க போறோம்னு முடிவானதுக்கு அப்புறமா அவன் ஒரு நொடி மாற்றமாவது முன்னேற்றமாவது மானமாவது மரியாதையாவது டெபாசிட் போனா உசுரா போச்சுன்னு கையை நீட்டி ஒரு சூட்கேஸ வாங்கி ஆகன்னு சொன்னான்னா.